Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல சூப்பரான சுவையில் காரசாரமான ஒரு சைடிஷ் ரெசிபி. எப்போ ஒரே மாதிரி சட்னி சாம்பாராக செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை செஞ்சு வைங்க. அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா செவர வறுத்துக்கங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரணும். அடுப்பை மிதமான தீயில வச்சு வறுத்திங்கன்னா எல்லாம் ஒன்று போல் பொரிஞ்சு வறுபட்டு வரும். இப்போ வெந்தயம் கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்து நல்லா சூட்லேயே வறுத்துட்டு இதை அப்படியே ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே ஆறட்டும். இப்போ அதே வாணலில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. தண்ணீர் சூடானதும் பத்துலேருந்து பதினஞ்சு வரமிளகாய் கிட்ட சேர்த்துக்கங்க. உங்கள் காரத்துக்கேற்ப கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிலோ தக்காளி செய்யறதுனால இந்த அளவுக்கு காரம் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே சுடு தண்ணியிலே வேக விட்டுடுங்க. வரமிளகா நல்லா வெந்து சாஃப்டாகட்டும். இது மாதிரி நல்லா தண்ணீர் கொதிக்க விட்டு அதில் வரமிளகா வெந்தால் தான் நல்லா மைய அரைபடும். இது மாதிரி ஒரு நாலு நிமிஷம் சரியாக ஆன பிறகு மிளகாய் எல்லாத்தையும் எடுத்து ஒரு பவுலில் மாற்றி ஆற விட்டுடுங்க. ஆறட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்ச வெந்தயம் கடுகு சீரகம் ஆறி அதை நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு இது மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு ஒரு கிலோ அளவுக்கு நல்ல பழுத்த நாட்டு தக்காளி பழமாக எடுத்துக்கங்க. அதை நல்லா தண்ணியில் அலசிட்டு துணியால் ஈரம் இல்லாத அளவுக்கு தொடச்சி எடுத்துக்கங்க எல்லா தக்காளியுமே. அப்போ தான் நீண்ட நாள் கெடாமல் இருக்கும். தண்ணீர் துளி கூட இருக்கக்கூடாது. இப்போ தக்காளியோட காம்பு பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு இது மாதிரி தக்காளியை நாலாக கட் பண்ணிக்கங்க. ஒரு தக்காளியை நாலு பீசஸாக கட் பண்ணிக்கங்க. கொஞ்சம் பெருசாகவே இருக்கலாம். நம்ம மிக்சர் ஜாரில் தான் அரைச்சி எடுக்க போகிறோம். எல்லா தக்காளியுமே காம்பு பகுதியை கட் பண்ணி எடுத்துட்டு இது மாதிரி நாலு பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சு இதை அப்படியே எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. கொஞ்சம் பெரிய ஜாராக எடுத்துக்கங்க. அதில் எல்லா தக்காளியுமே சேர்த்துடுங்க. இதே நீங்கள் ரெண்டு பேட்சாக கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச வரமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துருங்க. தண்ணீர் சேர்க்காம இதை நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கங்க. பாருங்கள், திரி திரியாக இல்லாமல் இந்த அளவுக்கு நல்ல மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கங்க. வரமிளகாயை வேக வச்சுட்டு சேர்த்ததுனால அதில் உள்ள விதை கூட நல்லா அரைப்பட்டிருக்கு பாருங்கள். இப்போ அரைச்சி எடுத்த தக்காளி விழுதை வாணலில் ஊற்றிக்கலாம். அதுக்கு வாணலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இதில் அரைச்சி எடுத்த தக்காளி விழுதை எல்லாத்தையுமே ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. கலக்க பார்த்து இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் மூணு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுது, அதனால் நீங்கள் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்க விடுங்க. சரியாக அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பாருங்கள். அதில் இருக்க ஈரெல்லாம் வற்றி நல்லா பாதி அளவுக்கு திக்காக வந்திருக்கு பாருங்கள். தக்காளி வரமிளகாய் எல்லாத்தோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதித்து திக்காக இருக்குது.
இப்போ இதோட நம்ம வறுத்து அரைச்சி எடுத்து வச்ச கடுகு வெந்தய பொடியை சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு திரும்பவும் மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். இது மாதிரி மூடி வச்சிங்கன்னா தான் மேலே தெறிக்காமல் இருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெய் பிரிஞ்சு நல்லாவே திக்காக இருக்குது. அதில் இருக்க ஈரம் எல்லாமே வற்றி சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு குட்டி கடாயில் நூறு எம்எல் நல்லெண்ணெய், ஒரு கிலோ தக்காளிக்கு நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெயை சூடு பண்ணி அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் தாளிப்பு அப்படியே இதோட சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. அவ்வளோதான், சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு இறக்கி ஆற வச்சு இதை ஒரு ஏர்டை பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் வரைக்குமே சூப்பராக இருக்கும் கெடாமல். இதே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ஒரு மாதம் கூட வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். தக்காளி மலிவாக கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் இது மாதிரி ஈஸியாக செய்யக்கூடிய சிம்பிளான நல்ல காரசாரமான தக்காளி தொக்கை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெலாம் நல்ல ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இதை நீங்கள் ட்ராவலுக்கு கூட வெளியே எடுத்துகிட்டு போகலாம், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.